கோமல் க சேகர் வணக்கம். இது சுவாமிமலைக்கு வடக்கே ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூனஞ்சேரி அருள்மிகு பார்வதி அம்பாள் உடனாய ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயம். சிவாய சிவாய சிவாய. கைலாய மலையான் சிவ சிவ சிவா. ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயம் கூனஞ்சேரி. இது ஒரு தொன்மையான அற்புதமான வரலாறு உள்ள ஒரு ஸ்தலம். இங்கே பழவாற்று கரையிலே தாண்டகாரண்யம் என்ற ஒரு காடு, ஒரு பகுதி இருந்திருக்கிறது. அங்கே தானவ முனிவர் என்பார் வந்து லிங்கமூர்த்தியை எழுந்தருள்வித்து பூசித்து கொண்டு வந்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு பிள்ளை பேர் இல்லை, அதனால் ஒரு கவலை. இந்த இறைவனை வேண்ட நீ இந்த வேதாகம பாடசாலை ஒன்று நடத்து, அஷ்டலிங்கத்தை வைத்து பூஜை செய், உனக்கு அருள் கிடைக்கும், 8 விதமான சாபங்கள் உனக்கு தீர வேண்டும் என்று சொல்ல, அவ்வாறே அவர் வந்து அப்படி பூசித்து வருகிறார். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். அப்பொழுது என்ன ஆகிறது என்றால், அவருக்கு இந்த 8 விதமான பாவங்கள் தீர்ந்து அங்கே ஒரு பெரிய மகரிஷி அவருடைய மனைவியில் கருவில் வாய்க்கப்படுகிறது. அப்பொழுது இவர் பாடங்களை நடத்தும்பொழுது பிள்ளைகளுக்கு அவர் மனைவியார் வந்து கூர்ந்து கவனிப்பது உண்டு, அப்படிப்பட்ட வழக்கம். ஒரு நாள் வந்து ஒரு குழந்தை லேசாக தூங்கிவிட இவர் மிகவும் கடுமையாக கண்டிக்கிறார் இந்த தானவ ரிஷி. அங்கே அவருடைய மனைவியின் கருவில் இருந்த அந்த குழந்தை, நீ என்றால் இரவு பகலை பாராமல் எப்பொழுதும் போதித்து கொண்டே இருக்கிறாயே, குழந்தை என்றால் தூக்கம்தானே வரும், எதற்கு இப்படி கண்டிக்கிறாய் என்று அப்பாவிடம் வந்து சொல்ல, இவருக்கு உடனே கோபம் வந்து, நீ கருவில் இருக்கும் பொழுதே இவ்வளவு துஷ்டனாக இருக்கிறாயா, நான் வந்து நீ அஷ்டவக்கிரமாக பிறக்க கடவாய் என்று சொல்லி ஒரு கோபத்திலே சாபமிட்டு விடுகிறார். அதே போல் வந்து 8 வித கோணலோடு அந்த குழந்தை பிறப்பதாக அந்த வரலாறு. அந்த குழந்தை இப்போ வந்து ஒரு பெரிய மகரிஷி, பெரிய மகா ஞானி வந்து பிறந்திருப்பதால் அந்த குழந்தையே அந்த அஷ்ட வக்கிரமாகிய அந்த உடம்பிலே உள்ள அந்த கூண்களை நீக்குவதற்காக அந்த 8 லிங்கங்களையும் பூஜித்து வருகிறார். அது பைரவ, அதாவது அஷ்டமி தினத்தன்று மிகவும் சிறப்பாக பூஜித்து வருகிறார். அதன் காரணமாக அவருக்கு அந்த உடற்கூன் நிமிர்கிறது. முன்னதாகவே அவருக்கு மனக்கூன் கிடையாது, ஒரு பரஞானி. அதே போல் வந்து அங்கே ஜனக மகாராஜாவுடைய அவையிலே வந்தி என்ற ஒரு மகரிஷி எல்லோரையும் தோற்கடித்து கர்வத்தோடு இருக்கிறார். அவரை இவர் போய் தோற்கடித்து விடுகிறார். இவர் தந்தையையும் அவர் தோற்கடித்தவர், தந்தையையே தோற்கடித்தவரை இப்படியெல்லாம் வந்து மீட்ட வரலாறு இருக்கிறது. அஷ்டவக்ர மகரிஷி என்று ஒரு மகரிஷியும் ஜனக மகாராஜா உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஆட்சியை ஒரு கையால் பிடித்து கொண்டு பரஞானத்தை ஒரு கையால் பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய 2 வாளையும் வந்து ஒரே நேரத்தில் சுழற்றக்கூடிய அப்படிப்பட்ட ஒருவர் தான் ஜனக மகாராஜா. அவரோடு இவர்கள் வந்து இந்த பரபிரமத்தை பற்றி இந்த நமது அஷ்டவக்ர இந்த முனிவர் வந்து அவரோடு வந்து ஒரு கலந்துரையாடல் அதெல்லாம் வந்து ஒரு இப்பொழுது நூலாக கூட சென்னையிலே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரத்துவம் நிறைந்த ஆலயம். இதற்கும் எனக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்றால், சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை சுவாமி மலையிலே அங்கே மோகன் என்ப சபதி அந்த ஒரு விக்கிரகம் அங்கே வந்திருந்தேன். அப்பொழுது பாபநாசத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் VPK மூர்த்தி என்ற பெரியவர், ஐயா உங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நெடுநாட்களாக பார்க்க வேண்டும் என்றிருந்தேன். இங்கே கூனஞ்சேரி என்ற ஒரு ஸ்தலத்திலே நிறைய ஆக்கிரமிப்பு இருந்தது. அந்த சிவாச்சாரியாரே முயன்று அதையெல்லாம் அகற்றி இந்த சுற்றுச்சுவர் வரை எடுத்து விட்டார். பணிகள் எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார். கும்பாபிஷேகம் பண்ண முடியவில்லை, வண்ணம் பூசி கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும், நீங்கள் ஒரு நாள் வர வேண்டும் என்றார். நான் ஒரு நாள் வருவது என்றால் அது நடக்காது, வாருங்கள் இப்பொழுதே போவோம் என்று சொன்னேன். அப்பொழுது மிகவும் எளிமையான ஒரு குடிசை வீட்டில் தான் குருக்கள் ஐயா இருந்தாங்க. அதை எடுத்து அந்த வாய்ப்பு கிடைத்தது. கோவை வசந்தகுமார் அவர்களையும் அழைத்து வந்து காட்டி இந்த பணிகளை எல்லாம் நிறைவேற்றி கும்பாபிஷேகம் செய்தோம். இப்பொழுது மீள இங்கே பக்கத்திலே தாவரங்குடி என்ற ஒரு அங்கே பக்கத்திலே அரசனஞ்சேரி, அது கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது வரும்பொழுது விசாரிக்கும் பொழுது பாலசாபனம் செய்து வெகு நாள் ஆகிவிட்டது. ஆனால் பணியை வந்து தொடங்குவதற்கு தடை ஏற்படுகிறது, பொருளாதார தடை வேறு என்று சொல்லி சொன்னோன்னே, நான் ஒரு நாள் அன்றைக்கு வந்து இந்த விநாயகரை வேண்டி அந்த தடையை நீக்கி இப்பொழுது இதை தொடங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15 கும்பாபிஷேகம் உள்பட 15 லட்சம் செலவாகும். அரசு மதிப்பீடு ஒரு 7,15,000 ரூபா போட்டிருக்கிறார்கள். இந்த யாரும் உபயதாரர் இல்லாததால் குருக்களே வந்து கையெழுத்து போட்டு ஒப்புக்கொண்டு அதுக்கு மேலே தொடங்க முடியவில்லை. பிறகு நான் ஏற்பாடு செய்கிறேன், தொடங்கி விடலாம் என்று ஒரு தைரியம் சொல்லி சென்னை தர்ம சம்ரக்ஷணா அந்த அறக்கட்டளையில் திரு சீதர் வேம்பு அவர்களை அணுகி அவர்கள் மூலமாக இப்பொழுது வண்ணம் பூசுவதற்கும் அவருக்கு கூலி கொடுப்பதற்கும் அது ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் உடற்கோணல் உள்ளவர்களோ மனக்கோணலும் வந்து தீரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம். இதில் நேரடியாக வந்து பங்கேற்கலாம். அரசு நிர்வாகத்தில் உள்ள ஆலயம்தான். இந்த சிவாச்சாரியார் அவர் குடும்பத்திலே இல்லத்திலே ஒருவர் உறுப்பினர்களாக சுவாமி அம்பாளை வைத்து அப்படி பராமரித்து வருகிறார். இவர்கள் போல உள்ள நல்ல சிவாச்சாரியார்களால் தான் இன்றைக்கு உலகம் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே தனியாக திருமாளிகை பத்தி மண்டபத்திலே 8 லிங்கங்கள் அங்கே இருக்கின்றன. நான் மூலவர்களை வந்து படம் எடுப்பது எப்பொழுதுமே கிடையாது. சிவாய நமக்கு. அஷ்டலிங்கங்கள் அமைந்திருக்கக்கூடிய மண்டபம். அதற்காக தனியாக சவுந்தரநாயகி என்று ஒரு அம்பிகை கருவறை. இது வந்து பார்வதி அம்பாள் என்ற கைலாசநாதர் சாமிக்கு உள்ள அம்பிகை. இதில் தொடங்கப்பட்டுவிட்டன. இது மூலவர் விமானம். சிவாய நம, சிவாய நம. கூனஞ்சேரி ஆலயம், கூனஞ்சேரி சிவாலயம். சிவாய நம.
சிவாய நம. இந்த மண்டபத்திலே தான் அஷ்ட லிங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மேலே தட்டோடு போட்டார்களா என்ன என்று தெரியவில்லை. இந்த முறை வந்து அதை பார்க்க வேண்டும். இது அம்பிகை சௌந்தரநாயகி சன்னதி. இந்த 8 லிங்கத்திற்கும் உரிய அம்பிகை தனியாக வந்து தெற்கு பார்த்து பார்வதி என்று சொல்லி அம்பிகை இருக்கிறது. தனியாக அங்கே இருக்கிறது. ஆலயம் கிழக்கு நோக்கிய ஆலயம். சிவாய நம. இந்த மகரிஷிகள்லாம் இங்கே இருக்கிறார்கள். பைரவர் அஷ்டகிரக மகரிஷியாக இருக்கலாம். சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.